தென் காளஹஸ்தி என்று அழைக்கப்படும் திரு காளதீஸ்வரர் ஞானாம்பிகை கோவில் உண்டியல் உடைத்து பணம் திருடப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற திரு காளகதீஸ்வரர் ஞானம்மன் திருக்கோவில். இக்கோவில் காளஹஸ்தி அடுத்தபடியாக ராகு கேது பூஜைக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற தலமாக இக்கோவில் விளங்குகிறது. இக்கோவிலை தென் காளஹஸ்தி என்று அழைக்கப்படுகிறது. இக்கோவிலில் தினசரி பூஜைகள் மற்றும் சுபமுகூர்த்த தினங்களில் ஏராளமான திருமணங்கள் நடைபெற்று வருகிறது. இதற்காக நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் இக்கோவிலுக்கு வந்து செல்கின்றனர். நேற்று வழக்கம்போல் பூஜைகளை முடித்துவிட்டு கோவிலில் அடைத்துச் சென்ற பூசாரி கோவில் பணியாளர்கள் இன்று காலை மீண்டும் கோவிலை திறந்து உள்ளே சென்று பார்த்தபோது கோவிலில் இரண்டு உண்டியல்கள் உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதனையடுத்து உடனடியாக உத்தமபாளையம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து விரைந்து வந்த உத்தமபாளையம் காவல்துறையினர் சம்பவ இடத்தில் சிசிடிவி காட்சி, மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்களை கொண்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.